கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிராமத்தில் அமைந்திருந்த ஒரு பெரிய சபையிலே ஒரு போதகர் புதிதாக பொறுப்பேற்றார். அவர் தனது முதல் ஆராதனையை நடத்த ஆரம்பிக்கும் போது திரள் கூட்டமான ஜனங்கள் வந்தார்கள். அந்த புது போதகர் எப்படி இருக்கிறார் என்று பார்ப்பதற்கும் அவருடைய பிரசங்கத்தை கேட்பதற்குமாக வந்தார்கள். ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போது அந்த கூட்டத்துக்குள்ளே ஒரு முன்னாள் ராணுவ வீரன் முழு போதையிலே சினிமா பாடல்களை பாடிக்கொண்டு உள்ளே புகுந்தான். அங்கிருக்கும் எல்லாரும் அவனை அடித்து தூக்கி வெளியிலே போடுங்கள் என்று சத்தம் போட்டார்கள். சிலர் இல்லை இல்லை அடிக்காதீர்கள், நம்முடைய திருச்சபை விசுவாசியினுடைய மகன்தான், அவனை வெளியிலே கொண்டு போய் விடுங்கள் போதும் என்று சொன்னார்கள். அப்பொழுது போதகர் இல்லை இல்லை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவனை விட்டு விடுங்கள் என்று சொல்லி அவனை மேடைக்கு அழைத்தார். அவன் போதையோடு மேடையிலே ஏறி, போதகரே, உங்களுக்கு தான் பாடத் தெரியும், பிரசங்கம் பண்ண தெரியும், ஜெபம் பண்ண தெரியும் என்று நினைக்கிறீர்களா? எனக்கும் அதெல்லாம் தெரியும். நான் பாடுவேன், பிரசங்கம் பண்ணுவேன், ஜெபிப்பேன். உங்களுக்கு இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். உடனே அவர், அப்படியா, சரி, அந்த மூன்றிலே உனக்கு தெரிந்த ஒன்றை இப்பொழுது மேடையிலே செய் என்று சொன்னார். உடனே உமக்கு என்ன செய்ய வேண்டும் சொல்லும், நான் அதை செய்கிறேன். பாடட்டுமா, பிரசங்கிக்கட்டுமா, ஜெபிக்கட்டுமா என்று கேட்டான். நீ ஒரு ஜெபம் பண்ணு போதும் என்று சொன்னார். உடனே ஜெபம் தானே, ஏதோ பண்ணுகிறேன் என்று மைக்கு கிட்டத்திலே போய் ஆண்டவரேன்னு ஆரம்பிச்சான். அதுக்கு அங்கிட்டு ஓடல. நான் கடவுளிடத்தில் என்ன சொல்லுவது, எல்லாரும் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றார், இவர் ஜெபிக்க சொல்லிவிட்டாரே, ஆண்டவரே என்று மீண்டும் சத்தமாய் கூப்பிட்டு விட்டு, போதகரே, நான் அடுத்து எதை குறித்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டான். உடனே அவர், இங்க இருக்கிற எல்லாருடைய பாவங்களையும் ஆண்டவர் மன்னிக்கும்படி கேளுப்பா, எல்லாரும் மனம் திரும்பணும்னு சொல்லி கேளுப்பா என்று சொன்னார். ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டான். முதலாவது நான் மனம் திரும்பினால் தானே நான் மற்றவங்களை மனம் திரும்ப சொல்ல முடியும். ஒழுங்காய் ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போது இடைஞ்சல் பண்ணது நான் தானே, என்னால் ஜெபிக்க கூட முடியவில்லையே, ஆண்டவரே மன்னிங்க என்று சொல்லி அவன் போதையோடு அந்த வார்த்தைகளை உச்சரிக்க ஆரம்பித்தான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. உடனே போதகர் அவனை நிறுத்திவிட்டு, நீ இப்பொழுது சுய உணர்வு அடைந்திருக்கிறாய், ஆண்டவரை நோக்கி உன்னுடைய பாவங்களை அறிக்கையிடு, அவர் உனக்கு மன்னிப்பார் என்று சொன்னார். அப்பொழுது அவன் சொன்னான், என்னுடைய தாய் இந்த திருச்சபையின் உறுப்பினர் தான், அநேக முறை என்னை மனம் திரும்பும்படிக்கு சொல்லியிருக்கிறார்கள், தேவாலயத்துக்கு வா, ஆண்டவரை தொழுது கொள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய குடியையும் வெறியையும் விடுவதற்கு எனக்கு மனதில்லை. ஆனால் கர்த்தர் இப்பொழுது என்னை இங்கே தேவாலயத்துக்கு அழைத்து வந்து கலாட்டா செய்ய வந்த என்னை கண்ணீரோடு அவர் பாதங்களிலே பாவத்தை அறிக்கை செய்ய வைத்து விட்டாரே என்று சொல்லி அழுதான். அப்பொழுது சபையார் எல்லாரும் அவன் மீது கைகளை வைத்து அவனுக்காக ஜெபித்தார்கள். அவன் புதிய மனிதனாகி நல்ல ஊழியக்காரனாய் பிற்காலத்திலே விளங்கினான்.
பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 10, 11 வசனங்கள். இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும், பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். லூக்கா 15:7. மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆம், இயேசுவின் நாமம் எல்லாருடைய முழங்கால்களையும் முடங்க பண்ணும். அவருக்கு முன்பாக துணிகரமாய் நிற்கத்தக்கவன் இல்லை. அறியாமையிலே எதிர்த்து நின்றவனும் தாழ விழுந்து பணிந்து கொள்வான். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர்தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.